விடு, அம்மா எடுக்குமா? விடு, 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 விடு.
தாத்தா கூட போக கூடாது. அப்போ தாத்தா ஊசி போட போகுது, ஊசி போட. உசுறு ஊசி போட போகுதுடா.
விடு, அம்மா எடுக்குமா? இப்படிதான், இப்படிதான், இவ்வளவு முட்டிட்டு கிடந்தா இப்படிதான். ஃபு. கல்யாணம் வீட்டுக்கு போவேன்னா, ஆ, கட்சி கட்டிக்கிட்டா? ஆ, கல்யாணம் வீடு, பக்கத்துல கல்யாணம் வீடு, என்ன? அங்க சாப்பிடு. ஆ, நான், விடு, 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 விடு.
இங்க வா, மனு, வா.
போறேன். விடு. விடு மகா.
இங்க உட்காரு, இங்க உட்காரு, உட்காரு, உட்காரு. டாடா காட்டு, டாடா காட்டு, டாடா காட்டு, நீ டாடா காட்டு. எங்க இருந்து டாடா காட்டு. தாத்தா கூட போக கூடாது. அப்போ தாத்தா ஊசி போட போகுது, ஊசி போட. உசுறு ஊசி போட போகுதுடா. தாத்தா ஹாஸ்பிட்டல் போகுது ஊசி போட. நீ போறியா? நீ போனா உனக்கு ஊசி போட்டுருவாங்க. பிள்ளைய கூட்டிட்டு ஊசி போடுவாங்க. ரிகானா குட்டி, ஊசி போட்டுருவாங்கடா. போகக்கூடாது, தாத்தா கூட போகக்கூடாது, ஊசி போடுவாங்க. இங்க பாரு, ஊசி போடுவாங்க. உனக்கு ஊசி வேணுமா? ஊசி எப்படி தெரியுமா குத்துவாங்கன்னு தெரியும்ல? ஊசி இப்படி குத்துவாங்களே, ஊசி போட்டுருவாங்க. போகக்கூடாதுன்னா ஹாஸ்பிட்டல் போனால் ஊசி போட்டுருவாங்க. உனக்கு ஊசி போடணுமா? உனக்கு ஊசி போடணுமா? சொல்லு, உனக்கு ஊசி போடணுமா?